துண்டு பூரா பாரு, என்னடா அழுக்கா சாயமா என்னடா? சரி, மழை நேரம் வேற காயவும் மாட்டேங்குது. துண்டு கடையில் போய் ஒரு நாலஞ்சு துண்டு வாங்கிட்டு வரணும்டா. அழுக்கா இருக்கு, நாளைக்கு துவச்சுக்குவோம். எப்படி போட்டு வந்துருச்சா?
போட்டு விட்டாங்க.
ஆ, விளையாடு போ. வேலை முடிஞ்சிச்சு. கார்த்திகா, இந்த அம்மா இந்த இதெல்லாம் இது பண்ணுவோம்.
பெட்ரூம் மட்டும் வெளில வந்துடாத.
வரமாட்டேன் வரமாட்டேன் அம்மா. ஹாய் எல்லாருக்கும் குட் மார்னிங். முடியலடா, இடுப்பு வலி. இவங்க இருக்காங்க. மூணு பெட்ஷீட்டு, மூணு பேத்துக்கு மூணு இருக்கு. அப்பா, இந்த பெட்ஷீட்டை விரிச்சு விட்ருவோம். ஐயோ, இது என்ன விழுகுது? என் அக்காவை செத்த நேரம் சும்மாவே விடுறது இல்லை இந்த சேட்டை பசங்க. செல்லம் திலீப்பா. முடியலடி முடியலடி காவிக்குட்டி. மீண்டும் மீண்டும் தானே.
இருங்க வரேன். இதை விரிச்சு விட்டேன்னா வேலை முடிஞ்சிச்சு. தலைவாணி உரையெல்லாம் துவைக்க முடியும். ஏற்கனவே ஒரு பெரிய பிடிச்சிட்டு ஊறிக்கிட்டு இருக்குது. மனம் மானம் சீ என்ன காலையிலேயே மானம் பார்த்தீங்களா மோடமா கிடக்குது. விரிச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. காசு இருந்தா கூட இன்னும் ரெண்டு வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா இனி மழை காலம் குளிரும். ஏன் இந்த 3 நாள் ஓடாடி, அதை தான் சொல்றேன்ல, 3 நாள் ஃப்ரீயா இருப்போம் அப்படின்னு நினைச்சேன்டி, முடியலடி. ஓ என்ன இப்படி வெயிட்டா இருக்கு. ஓகே, நீட்டா விரிச்சாச்சா? தலைவாணி உரையெல்லாம் கிடக்கு. ஆனால் எத்தனை தலைவாணி உரை கிடக்குன்னு தெரியலையே. பார்ப்போம் என்ன எத்தனை இருக்குதுன்னு பார்ப்போம். 2 3 4 5 6. ஆனால் 7 தலைவாணி இருக்கணுமே. எங்கள் வீட்டு தலைவாணிலாம் கொஞ்சம் மோசமாக தான் இருக்கும், பார்க்கக்கூடாது. நீ ஊரு மேஞ்சி என்ன மேய்ஞ்சிட்டு நீ பேசுகிற பேச்சு இருக்கே, ஊர் மேய்ஞ்சனாடா, உங்களுக்கும் தெரிஞ்சு போச்சாடா? சரி விட்றா, இனிமேல் மேயாமல் வீட்டில் இருக்கேன். சரியாடா? ஏன் சூர்யாக்கா நான் தாண்டி மதக்கா. சரிக்கா சரி. இந்த பெட்ரூமை நீட் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு ஒரு வேலை முடிஞ்சிருக்குங்க. இல்லைன்னா அதுவே எனக்கு இந்த தலைவன் ஒரே நாத்த முடி.
எல்லாம் வெயில் வந்து காய போடணும். இந்த பிள்ளைகளுக்கு சட்டி மாட்டுற மாதிரி இருக்கு எனக்கு தலைவலி உரம் மாட்டுறப்போ. ஒரு நாள் பிள்ளைய பார்க்கவே முடியலை. ஒரு நாள் பிள்ளைய பார்க்க ஏய் வாயில வந்துடும். கொஞ்சம் நல்லா ஆனவனே ஃபோன் எடுத்து விளையாட ஆரம்பிச்சிட்டான்னு சொல்லி போனா ஒரு நாள் பிள்ளைய பார்க்க. ஆமாம், நான் பிள்ளை பெக்காம பால் கொடுக்காம பீ மூத்திரம் இல்லாமல் தொட்டியில போட்டு தாளாட்டாமல் நீ தான் வந்து வளர்த்த வளர்த்து இவ்வளோ பெரிய ஆம்பளை ஆக்கி வச்சிருக்க மூதேவி. வந்தனா வாயில கடப்பாறையை விட்டு குத்தி போடுவேன், ஓடி போயிடாங்க. இந்த காலைல கஞ்சி தான் கிடக்குது. மீன் குழம்பு சூடு பண்ணிட்டேன். இன்னைக்கு மீன் குழம்பு தான். ஓகே, அடுத்து இதோட செட்டு இங்கே எங்கிட்டாவது ஏதாவது கிடக்கும். இங்கே இப்படி தனித்தனியாக போட்டால் நல்லாவே இருக்காது நீட்டாக. எது ரொம்ப அழுக்காக இருக்குன்னு பார்ப்போம். இதுதான் ரொம்ப அழுக்காக இருக்குது. எனக்கு செட்டு செட்டாக இருக்கணும். இப்போ இப்படி வச்சுக்குவோம். அங்கிட்ட வச்சா பாவம் உங்களுக்கு தெரியாது. இதில் ரெண்டு இருக்குது, அது ரெண்டு இருக்குது. இதெல்லாம் மக்கு வாசம் மாதிரி வருது ஒரு மாதிரி. பிள்ளைங்களா கொஞ்சம் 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 வெயிட் பண்ணுங்கடி. முடிஞ்சுச்சு. படுக்கிற இடம் எப்பவுமே நம்ம படுக்கும்போது நல்லா தூக்கம் வரணும், நல்லா காண நல்ல விஷயங்களா நமக்கு வந்து மெமரி வரணும். சரியா?
இது அந்த அன்னைக்கு தான் ஒரு துவத்தம், இது அன்னைக்கு தான் ஒரு துவச்சேன். அடுத்தவங்க புருஷனை எப்படி ஆட்டையை போடணும்னு இந்த கருப்பி முழு கவனம் செலுத்துகிறேன். ஆமாம், அவர் அப்படியே அது என்னங்க அமெரிக்காவோட தலைவர் ஆட்டையை போட்டால் கோடி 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 கோடியாக சொத்து ஏற குமிஞ்சா குமிய மாட்டாம. அதனால இந்த மைனர் குஞ்சா நாங்கள் அப்படியே ஆட்டையை போடுறோம், ஓட்டையை போடாம. உங்கடையும் புண்ணாக்கு அங்கிட்டு வேலையை பார்த்துக்கிட்டு. இதெல்லாம் யூஸ் பண்ணலை, துவைச்ச மாதிரி தான் இருக்குது. இந்த மழை நேரத்துக்கு ஒரு வேளை அப்படி இருக்குதோ. சரி, இதெல்லாம் வந்து என்ன பண்ணலாம், மடித்து வச்சுருவோம். டெய்லி இனிமேல் ரெண்டு ரெண்டாக துவைக்கிறத வேலை. என்ன சுருக்குன்னு வெயில் போட்டுச்சுன்னா கம்போட்டை போட்டு துவைச்சி நீட்டாக வைக்கலாம். இது கண்டிப்பாக துவைச்சே ஆகணும். ஏசி ரிமோட்டு எப்போவுமே பக்கத்துல இருக்கும் தலைவாணி நடுவில். சரியா? இது வாங்கினேன், நல்லா இருக்கா? இந்த பாருங்க, யாரா அது 40 ரூபா காசு போட்டுக்கிறது. இந்த பெட்ஷீட்டு வாங்கினேன், எங்கள் ஏரியாவில் வித்துச்சியா, அதனால் வந்து வாங்கினேன். 1700 ரூபாய்ன்றாரு. 350 ரூபாய்க்கு கூவி கூவி கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நான் 400 ரூபா போட்டு ரெண்டு பெட்ஷீட் 800 ரூபாய்க்கு வாங்கினேன். இந்த பாய் ஒரு நாள் இந்த கோவில் என்னமோ கொட்டிவிட்டேன்னு சொல்லிட்டு அலசி விட்டேன்டி. அது என்னடான்னா அந்த கோரை எல்லாம் ஊறி போச்சு. ஏ தந்தன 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 தந்தனா புஷ்பமே என்றாலும் அது நம்ம ஊரு.
This jutsu should be your specialty. Is that right or not? I guess so. I won't hear any more excuses. He can make over 1,000 shadow clones.
வாங்க நம்ம பார்த்துட்டு மடிச்சுக்கிட்டே படிப்போம். இது வந்து ஊருக்கு போயிட்டு வந்த துணி ஒரு ரவுண்டு இருங்க, கதவை சத்திறேன், அங்கே சத்தம் கேட்கும்.
சாரி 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 அக்கா, அந்த சுமி உனக்கு யாரு புருஷன்? பாலா புருஷன் இருக்கான்னு சொல்லுது. எனக்கு பாலா புருஷன்னு நீ சொல்கிற, சரி, உனக்கு சிக்காதான் புருஷன் சொல்லி மக்கள்கிட்ட பார்ப்போம். ஆ ஒன்றா போதும். இந்த மூணு புள்ள குட்டியை வச்சுக்கிட்டு இந்த ஏதோ நிதி கேட்பாங்க பாரு, அந்த மாதிரி நின்னுறது சரியா? புருஷனை காட்டு, புருஷனை காட்டு. உண்மையாலுமே எதையா உன்னை காட்டினா காட்ட மாட்டான். கேட்கறதுக்கு விட்டுவிட்டு கேட புண்ணாக்கு மாதிரி பதில் பூரா சொல்லுவா பார்த்துக்கோங்க. பெட் சரி பண்ணிட்டு கொஞ்சம் மல்லிகைப்பூ தூவி விடு மாமா, கையில் மல்லிகைப்பூவை சுற்றி விடு. எங்கே பாண்டிச்சேரியில் இருக்கிற மாமாவைய தூவ வேண்டியதாண்டா. தூவுனதுக்கு தாண்டா இங்கே பூரா இதா போய் கிடக்கு. சும்மா இருங்கடா சத்த. இந்த அவர் போடாத சட்டையெல்லாம் ஒரு 10 சட்டையை எடுத்து கொடுத்தாரு. இந்த திலீப்பா போனான்னா ஹாஸ்டலில் கொடுத்துட்டு அந்த பசங்க யாராவது போட்டுக்குவாங்க. நான் இந்த ரோட்டில் வயசானவங்க யாராவது இருந்தால் அவங்க போட்டுக்குவாங்க. ஹாய் விழுப்புரத்தில் இருந்து ஹாய் செல்லக்குட்டி அக்கா, திவி குட்டிமா, I love யூடா. ஒடியடா. துணி எப்பவுமேப்பா நீங்கள் மடிக்கும்போது ஒரு உதறு உதறுங்க. ஏன்னா சப்போஸ் பூச்சி, ஏன்னா மழை டைமில், அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரிப்பூச்சி, அப்புறம் வந்து வேறு ஏதாவது அது என்னது என்ன சொல்லுவாங்க, பூரா, இந்த மாதிரிலாம் இருக்க வாய்ப்பு உண்டு. ஏன்னா குழந்தை துணிங்கெல்லாம் இருக்கும். அதனால் ஏன்னா வெயில் நேரமாக எந்த நேரமாக இருந்தாலும் பரவாயில்லை, நல்லா ரெண்டு உதறு உதறி துணியை துவைங்க, துணியை மடிங்க. ஹாய் விழுப்புரத்துலேருந்து. இப்போ தான் நான் படித்தேன். கொஞ்சம் பாத்திரம் கிடக்குது, சாப்பாடு தான் வைக்க போகிறேன். தம்பிக்கு வந்து நாளைக்கு பிறந்த நாள், அதனால் நாளைக்கு ஏதாவது ஒன்று பண்ணி பிரியாணி வாங்கலாம். ஹாய் அக்கா, விழுப்புரத்துலேருந்து. மாமா இல்லைன்னா என்ன தான் மல்லிகைப்பூ கையில் கற்றுட்டு வாவா. இப்போதான் அக்கா உங்கள் பழைய வீடியோ. என்னடா என்னடா என்னடாச்சு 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 என்னடா ஆச்சு?
என்னடா வரமாட்டேங்குது? டே முகம் தெரிலடா. என்னடா வரமாட்டேங்குது? டே முகம் தெரிலடா. அக்கா சிக்கா ரொம்ப பேசுகிறாரு. ஊருக்கு ஒரு வாட்டி வாயை பிடிச்சி உடைக்க வேண்டியதேன். என்னடி போங்கடி, வரலடி. கட் பண்ணிட்டு திரும்பி வரவா?